கிளியே கிளியே கிளியக்கா, காற்றுல போனதே ரகசியமக்கா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? சில நேரங்களில் நாம் வெள்ளந்தியாக இருக்கிறதே நமக்கு ஆபத்தில் முடியும் தெரியுமா? அதுக்கு உதாரணமாக ஒரு கதையை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தில் ராஜா தேஜா அப்படிங்கிற ரெண்டு கிளி வாழ்ந்து வந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். ஒரு நாள் ராஜா கிளி என்ன சொல்லிச்சு, நான் போய் இரை தேடிட்டு வர்றேன், நீ இரு அப்படின்னு தேஜா கிளிகிட்ட சொல்லிட்டு ராஜா கிளி பறந்து போயிருக்கு. போகிற வழியில் வேடன் ராஜா கிளியை பார்த்துட்டு கீழே இருந்த கல்லை எடுத்து ராஜா கிளி மேலே எரிஞ்சிட்டார். எரிஞ்ச உடனே ராஜா கிளி ரெக்கை உடஞ்சிருச்சு. ரெக்கை உடஞ்சி ராஜா கிளி கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த உடனே வேடன் வந்து வேகமாக வந்து எடுக்க வரம்போல் அந்த ராஜா கிளி ரெக்கையை சுருட்டி வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பறந்து பறந்து ஒரு ஒரு மரமாக பறந்து பறந்து போய் அது போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்துருச்சு. அதாவது அவங்க தங்கியிருப்பாங்கள்ல, அந்த ஆலமரத்தில் போய் சேர்ந்த உடனே தேஜா கிளி பார்த்துட்டு, என்ன நண்பா என்ன ஆயிடுச்சு, ஏன் இப்படி அப்படிங்க அந்த மாதிரி சொல்லி ராஜா கிளி சொல்லி, சரி நண்பா நீ இங்கேயே இரு, நான் போய் இரை தேடிட்டு வர்றேன் உனக்கும் எனக்கும் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு தேஜா கிளி பறந்து போயிடுச்சு. பறந்து போயிட்டு அது எப்பயுமே போகிற தோட்டத்துக்கு, பழத்தோட்டத்துக்கு போய் பழத்தை எடுத்துட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருந்துச்சு. திரும்பி வர்ற வழியில் குயில் பார்த்துருக்கு. பார்த்துட்டு, கிளியக்கா கிளியக்கா எங்கே போயிட்டு வர்றீங்க இப்போ அப்படின்னு சொல்லி கேட்டு, அது தேஜா கிளி எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு பழம் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு. எனக்கும் பழம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கு. சொன்ன உடனே சரி இந்தா அப்படின்ட்டு தேஜா கிளி ஒரு பழத்தை கொடுத்துரு. அதுக்கு குயில் சாப்பிட்டுட்டு, கிளியக்கா இந்த பழம் ரொம்ப ருசியாக இருக்குதே, இது எங்கேருந்து பறிச்சுட்டு வர்றீங்க சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. சொன்ன உடனே தேஜா கிளி இந்த ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொன்னதே கிடையாதாம். தேஜா கிளி தான் போய் அந்த தோட்டத்தில் போய் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வருமா எப்பயுமே வழக்கமாக. அதனால் குயில் வந்து ரொம்ப வற்புறுத்தி கேட்டதுனால சொல்லிடுச்சு. சொன்ன உடனே குயில் என்ன சொல்லிச்சு, சரிக்கா நீங்கள் போங்க, நான் இப்போ உடனே போய் அந்த பழத்தோட்டத்தில் பழத்தை எடுத்துகிட்டு சாப்பிட எங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக்கு தேஜா கிளிக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு குயில் பழத்தோட்டத்துக்கு பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப தூரம் போய்க்கிட்டே இருக்குது. போய்க்கிட்டே இருந்துட்டு ஒரு வழியாக அந்த பழத்தோட்டத்தை கண்டுபிடிச்சிச்சு. பழத்தை எடுத்துகிட்டு திரும்பி வந்துக்கிட்டே இருந்துச்சு. திரும்ப வர்ற வழியில் அணில் பார்த்துருச்சு. அணில் பார்த்துட்டு, குயிலக்கா குயிலக்கா என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. கேட்டதுக்கு குயில் எல்லா கதையும் சொல்லிவிட்டு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லியும், சரி எனக்கு ஒரு பழம் கொடுங்களேன் அப்படிங்க. சரின்ட்டு குயிலும் ஒரு பழத்தை அணிலுக்கு கொடுத்துருக்கு. அணில் சாப்பிட்டு பார்த்துட்டு, நிஜமாவே குயிலக்கா நல்ல ருசியாக தான் இருக்குது, சரி நீங்கள் போங்க, நான் போய் எங்களுக்கு தேவையானதை நான் போய் அந்த தோட்டத்தில் போய் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு குயிலுக்கு டாட்டா பாபாய் சொல்லிட்டு அணில் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அணில் போனால் அவங்க ஃபேமிலி கும்பல் எல்லாத்தையும் கூட்டுட்டு போயிருச்சு. கூட்டு போய் அந்த தோட்டத்தை ஒரு வழி பண்ணிவிட்டு எல்லாம் அங்கேயே தங்கி குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் தோட்டத்துக்காரர் பார்க்குறாரு. டெய்லி வந்து வந்து பார்க்க பார்க்க தோட்டத்தில் பூரா அணில் இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணுறதை பார்த்து பார்த்து அவர் வெறுத்து போய் கோவம் வந்துருச்சு அவருக்கு. வந்த உடனே சுற்றி வேலியை போட்டு அணிலெல்லாம் விரட்டி விட்டு சுற்றி வேலியை போட்டு பழத்தெல்லாம் மூடி வச்சிட்டார். தேஜா கிளி ஒரு நாள் பறந்து வருது. நம்ம போய் பழத்தோட்டத்தில் போய் பழம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அதுக்கே ஷாக் ஆகிடுச்சு. எல்லா பழத்தையும் தோட்டத்துக்காரர் மூடி வச்சு வலையை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்பி ரொம்ப மன உளைச்சலாகி திரும்பி வந்துருக்கு. வர்ற வழியில் குயில் பார்த்துச்சு. பார்த்தோன்னே, கிளியக்கா கிளியக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்ருக்கு. எனக்கே நானே சோகமாக இருக்கேன், நீ என்னத்த விஷயம் சொல்ல போகிற, சரி சொல்லு அப்படிங்க. அக்கா நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நினச்சி நீங்கள் உங்கள் ரகசியத்தை என்கிட்ட சொன்னீங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், சரி நம்மளை மாதிரி இவங்களும் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அணில்கிட்ட சொன்னேன். அணில் பண்ண வேலைக்கு தோட்டத்துக்காரரு இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டாரு. இப்போ உங்களுக்கும் கிடைக்காம எனக்கும் கிடைக்காம அந்த அணிலும் அனுபவிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணே தெரியல. நான் எல்லா விஷயத்தையும் உளறி கொட்டிட்டேன் அணில்கிட்ட அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்குது. தேஜா கிளி சரி தப்பு நம்ம மேலே வச்சுக்கிட்டு எதுக்கு இவங்கக்கிட்ட சொல்லணும், சரி பரவாயில்ல குயில், நான் போய் வேறு தோட்டத்தில் போய் நான் பழம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது கிளம்பி போய் ரொம்ப வருத்தப்பட்டு போயிருக்கு.
ரொம்ப தூரம் போய்கிட்டே இருக்கும் போல் யோசிச்சிருக்கு, நம்மளுக்கு தெரிஞ்ச ரகசியத்தை இது சொல்லாமல் இருந்தோம்னா இந்நேரம் நம்ம நண்பனோடைய பசியை ஆற்றிருக்கலாம். நம்ம அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம ரகசியத்தை சொன்னோம். சொன்னதுனால நம்மளுக்கு ஏற்பட்ட விளைவை பார்த்தீங்களா? சரி இருக்கட்டும், நம்ம இப்போ ராஜா கிளிக்கு எப்படினாலும் நம்ம நண்பனுக்கு பழம் வேணும், அதனால் நம்ம போய் எடுக்கணும்னு சொல்லிட்டு போய் வேறு தோட்டத்தில் போய் எடுத்துட்டு திரும்ப வந்துச்சாம். வந்து ராஜா கிளியும் தேஜா கிளியும் பழத்தை சாப்பிட்டாங்களாம். அப்படி இருந்தும் தேஜா கிளிக்கு மனசே கேட்கலையாம். சரி என்ன பண்ணுறது, இருக்கட்டும், அடுத்து கடவுள் ஏதாவது ஒரு வழி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே அமைதியாகி விட்டுருச்சாம். இதில் இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது ஃப்ரெண்ட்ஸ்? நாம் பேசுகிற விஷயங்கள் பார்த்து பேசணும். ஒரு நாள் அது நமக்கே ஆபத்தில் முடியும். மற்றவங்க கிட்ட பேசும்போது தெளிவான யோசனையோடு பேசணும், சரியா? பாதுகாக்கும், அதாவது நம்மளை பாதுகாக்கும் ரகசியத்தை வெளியில் யாருக்கிட்டேயும் சொல்லவே வேண்டாம், தயவு செய்து. இப்போ இதுலேயே ஒரு உதாரணம் சொல்கிறேன். டெய்லர் இருக்காங்கன்னா எல்லாருமே கரெக்டாக சொல்லி அந்த அவங்களுடைய ரகசியத்தை சொல்லவே மாட்டாங்க. அது மாதிரி தான். அது மாதிரி நம்மளுக்கு பாதுகாப்பு தர்ற ரகசியத்தை எதுவுமே யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க, தயவு செய்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு என்ன ஏதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், thank you.